ஹலோ, இப்போ ஆசிட்டு கொண்டு கொண்டா அம்மா எங்க இருக்காங்க? அம்மிட்டு போமா. அம்மா நேத்து வந்து அம்மனை பார்க்க இல்லல்ல.
ரோஷன், அம்மாவோ மாமாவோ ஒரு முக்கியமான வேலையில இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நான் வீட்ல வச்சு ஃபோன் பண்ணும்போது ரெண்டு பேருமே எடுக்கல. அதனால சாப்பாடு இங்க கொண்டு வந்திருக்கோம், சரியா? நீ சமத்து குட்டியில அவங்க வந்து சாப்பிட்டுட்டு போற வரைக்கும் அமைதியா இருக்கணும். அம்மா வந்து ரோஷன் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போவாங்க.
அம்மா விளையாடுவாங்களா?
ம், ஆமா, விளையாடுவாங்க.
ஜாய் ஜாய், அம்மா நேத்து ஃபுல்லா என் கூட இல்ல இல்ல தெரியுமானோ?
அம்மாக்கு கொஞ்சம் வேலை இல்ல ரோஷன், அதனாலதான், சரியா?
ம், சரி அண்ணா.
ஆமா, இந்த சாக்லேட்லாம் எதுக்கு வாங்குனீங்க ரோஷன் குட்டி?
<laughs> அதுவா, போன வாட்டி நான் வந்தேன்ல, அப்போ எனக்கு ஃப்ரெண்டு வச்சாங்க. அதான் அந்த ஃப்ரெண்டுக்கு தர சாக்லேட் வாங்கி வந்துட்டேன். ஃப்ரெண்டு பாவம்.
ஃப்ரெண்டு பாவமா? ஹாஸ்பிட்டல்ல உனக்கு ஃப்ரெண்டா? அப்படி யார் அந்த ஃப்ரெண்டு?
அச்சோ, அண்ணுக்கு ஃப்ரெண்டு கூட தெரியல. இரு, நான் ஃப்ரெண்டு வந்தோடனே உனக்கு காமிச்சு கொடுக்கேன்.
ம், சரிங்க சார், காமிச்சு கொடுங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்கு தான் ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு வந்தியா? நான் கூட அத்தைக்கு தரதுக்கு தான் ரெண்டு சாக்லேட் வாங்கினியோன்னு நினைச்சேன். அத்தை மேல இருக்கிற பாசமே போயிட்டு இல்ல உனக்கு?
அப்படி இல்ல அனு, அது வந்து அந்த ஃப்ரெண்டு எனக்காண்டி இப்படி அம்மா திட்டு வாங்குச்சு, அதான்.
அச்சச்சோ, அது யாரு?
ஏ, வந்ததுக்கப்புறம் காட்டுறேன்.
சரிங்க சார்.
மேம், ரிசப்ஷன் கிட்ட சொன்னாங்க நீங்க வந்திருக்கீங்கன்னு. அடடே குட்டி பையா, நீங்க எப்ப வந்தீங்க?
ஃப்ரெண்டு அனு, இந்த ஃப்ரெண்டு என்ன க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஐயோ, க்ளோஸ் ஃப்ரெண்டா? அப்படி எத்தனை நாள் சார் பழகுனீங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகுற அளவுக்கு?
ஈனா, அல்லாத்தியா? சாப்பிட்டியா? வா சாப்பிடு வா. அனு, இப்படி மம்மம் செஞ்சிருந்தக்கா, வா சாப்பிடு. வா, இங்க உட்காரு வா.
வாங்க சாப்பிடுங்க.
ஐயோ இல்ல மேம், பரவாயில்ல மேம், நான் சாப்பிட்டேன். நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்டு போலான்னு தான் வந்தேன். சாருக்கு ஃபுட் எடுத்துட்டு வந்திருக்கீங்களோ? சரி மேம், நான் சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். அவங்க கொஞ்சம் இம்பார்ட்டன்டான வேலையில இருந்தாங்க, அதான் உங்களை மீட் பண்ண வேண்டாம்னு சொல்லி ரிசப்ஷனிஸ்ட் இங்க உட்கார சொல்லியிருப்பாங்க. நான் போய் சாரை கூட்டிட்டு வரேன் மேம்.
ஈனா, நான் வரேன்.
அச்சோ, நீங்களாம் வேண்டாம், சார் அடுத்த கேபின்ல இருக்காரு. இங்க இருந்து அங்க நடந்து போனோம்ல, உங்களுக்கு கால் வலிக்கும். நீங்க இங்கேயே இருங்க, சரிங்களா? நான் போயிட்டு வரேன்.
ஈனா, இந்தாங்க சாக்லேட் சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் வாங்கி வந்தேன்.
அப்படியா, எனக்கு தான் வாங்கிட்டு வந்தீங்களா? சரி சரி, எனக்கு சாக்லேட்லாம் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
ஈனா, நான் சொல்றேனே, உங்களுக்கு தான் வாங்கி வந்தேன் சொல்லி வாங்கிக்கோங்க.
உண்மையாவே ரோஷன் உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தான், வாங்கிக்கோங்க. வர வழியில கடைக்கு போகணும்னு அடம்பிடிச்சு வாங்கிட்டு வந்திருக்கான். உங்களுக்கு தானா, எனக்கு கூட தர மாட்டேன்னு இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கான் என்கிட்ட.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே, அதான் உனக்கு ஒரு சாக்லேட் எனக்கு ஒரு சாக்லேட், சரியா?
ரோஷன், நீங்க வாங்கிட்டு வந்தது எனக்கு சந்தோஷம், நீங்களே சாப்பிடுங்க.
ஏன்னா இத வாங்கிக்கணும் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஐயோ வாங்கிக்கோங்க, குழந்தை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்குல்ல.
ஆ சரி, ஓகே. ஆ கொடுங்க.
ஏன்னா எனக்கு இந்த சாக்லேட் தான் பிடிக்கும், ஆனா நான் இந்த சாக்லேட் வச்சுக்கேன், உனக்கு இந்த சாக்லேட் தரேன்.
ரோஷன், நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் தரணும், சரியா?
இல்ல இல்ல, எனக்கு இந்த சாக்லேட் தான் பிடிக்கும், பரவாயில்ல. அவன் தெரியாம சொன்னாலும் எனக்கு பிடிச்சதே தான் அவன் தரான்.
அப்படியா? ஏன்னா உங்களுக்கு இந்த சாக்லேட் தான் பிடிக்குமா? எனக்கு இதுல ஃப்ரூட் நட்ஸ் தான் பிடிக்கும்.
உங்களுக்கு ஃப்ரூட் நட்ஸ் தான் பிடிக்குமா? அடுத்த வாட்டி நீங்க வரும்போது நான் அதே வாங்கி தரேன்.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு ரகு சாரை கூட்டிட்டு வரேன்.
எதுவும் அவசரம் இல்ல. அவர் ஃப்ரீயா இருக்காருன்னா வர சொல்லுங்க, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி.
Okay ma'am.
இந்த சாக்லேட்.
Thank you, ரொம்ப ரொம்ப thanks. சரியா?
ம் சரிண்ணா.
சரி மேம், நீங்க இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஓகே.
<laughs> அனு, இவங்க தான் ஃப்ரெண்டு.
யார் வேணா ஃப்ரெண்டா இருந்துக்கிட்டோம், எனக்கு என்ன? ரோஷன் யாருக்கு ஃப்ரெண்டா இருந்தா எனக்கு என்ன வந்துச்சு? நானும் ரோஷன் கிட்ட பேசவே மாட்டேனே.
ஏன் அனு பேசுறாங்க? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே.
அப்ப எனக்கு சாக்லேட் தரவே இல்லையே, உன் ஃப்ரெண்டுக்கு மட்டும் நீ வாங்கிட்டு வந்து வந்திருக்கல.
அச்சோ அனு, அப்படியே இல்ல. வந்து என்னன்னா, அவங்களுக்கு அன்னைக்கு அம்மா திட்டிட்டாங்க, அதான் வாங்கி வந்தேன்.
அப்படியா? என்னாச்சு?
வந்து நான் அப்படி ஜம்ப் பண்ணியிருந்தேனா, ஆனா அம்மா அவங்கள திட்டாங்க.
சரி சரி, என்னமோ சொல்றானே எனக்கு புரியல, இருந்தாலும் ஓகே. புரியலன்னு சொன்னா மறுபடியும் எதையாச்சும் சொல்லுவான்.
என்னாச்சு அனு?
ஒண்ணும் இல்ல, சரின்னு சொன்னேன்.
ம்.
என்னடா நீ என்ன பெரிய இவனா? ஹாஸ்பிட்டல்ல வந்து குடிச்சிட்டு ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கியா? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஸ்டேஷனை கூட்டிட்டு போய் முட்டி முட்டி தட்டி உடைச்சிருவான் பாத்துக்கோ, ரெண்டு முட்டியும். ஆளையும் மூஞ்சியும் பாரேன். ஏற்கனவே நீ கேஸ்ல மாட்டினவன் தானே? அதுவும் பொண்ணு விஷயத்துல தானே? அவ ஏதோ பாவம் பார்த்தா அன்னைக்கு வாபஸ் வாங்கிட்டா கேஸ, அதனால உன்னை விட்டேன். இன்னைக்கு இவ்ளோ பிரச்சனை சிக்கிருக்குல்ல, வா ஸ்டேஷன்ல வச்சு முத்தி எடுத்துறேன்.
இங்க பாருங்க மேடம், இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதீங்க. எனக்கும் எல்லா சட்டமும் தெரியும். ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க. பிரச்சனை பண்ண பிரச்சனை பண்ணன்னு என்ன அடிச்சது ஏதோ நிக்கானே, அவன் தான் என்ன அடிச்சான் முதல்ல. அத பத்தி ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏதோ நான் அடிச்ச மாதிரி அவனுங்க சண்டைக்கு வந்துகிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் கேட்காம நான் ஏதோ பிரச்சனை பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, தனியா இருக்க பொண்ணுங்க கிட்ட வந்து அசிங்க அசிங்கமா பேசினா வாப்பா சாருன்னு சொல்லி ஆர்த்தி எடுத்து உன்னை பூஜை ரூம்ல உட்கார வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஆளையும் மூஞ்சியும் மண்டையும் பாரேன், மூஞ்சி மொகர கட்டையும். அவனா இருந்ததுக்கு அடியோட விட்டான். இது நானா இருந்தேன்னு வச்சுக்கோ, ஜட்டியை கழட்டிட்டு உட்கார வச்சிருவேன்.
மரியாதையா பேசுங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு பொண்ணு, நான் ஒரு ஆம்பளை.
ஓ ஆம்பளை? சரி சரி, ஆம்பளை தானே, ஸ்டேஷனுக்கு போய் பாத்துக்கலாம் ஆம்பளையா பொம்பளையான்னு எல்லாம்.
இங்க பாருங்க, என் பொண்டாட்டி கேஸ் கொடுத்தாதான் இந்த கேஸ் நிக்கும். அவளே கேஸ் கொடுக்கலன்னா நீங்க யார் சொல்லி அரெஸ்ட் பண்ணுவீங்க? அவ என் மேல கேஸ் எல்லாம் தரமாட்டா. ஜெனிஃபர், கேஸ்ல எதுவும் தரமாட்டேன், என் புருஷன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு வா, இப்பவுமே கிளம்புவோம்.
என்னடா ஏன் முன்னாடி மிரட்டுற? இங்க பாருமா, படிச்ச பிள்ளை, உனக்கு நான் சொல்லணும்னு இல்ல. என்ன படிச்ச பிள்ளைங்க யோசிச்சு முடிவெடுக்கும். அந்த யோசிச்சு முடிவெடுக்கிற திறமைய வளர்த்துக்கோ. இவன் சொல்றான்ற ஒரு காரணத்துக்காண்டி இன்னைக்கு இவனை மன்னிச்சு விட்டேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு நாள்தோறும் இதே மாதிரிதான் வந்து பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டு இருப்பான். இன்னைக்கு குடிச்சிட்டு வந்து இங்க நீ வேலை செய்யற இடத்துல பிரச்சனை பண்ணுவேன், நாளைக்கு குடிச்சிட்டு உன் வீட்டுல வந்து உன்னை அடிக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் சொல்லு?
இங்க பாரு ஜெனிஃபர், இவங்க எல்லாரும் சொல்றாங்கன்ற ஒரு காரணத்துக்காண்டி நீ அவசரப்பட்டு முடிவு எடுக்காத, யோசிச்சு முடிவெடு. இவங்க எல்லாம் இன்னைக்கு உன் கூட இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நான் தான் உன் கூட வரணும். கட்டின புருஷன் மேலே கேஸ் கொடுத்தன்ற அசிங்கத்தை நீ சுமக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கோ, மரியாதையா கேஸ் கொடுக்காத.
டேய் என்ன பெரிய இவனோ நீ ஏன் முன்னாடி மிரட்டுற?
நான் ஒன்னும் மிரட்டல, சொன்னேன். என் பொண்டாட்டி கிட்ட கேஸ் கொடுக்காதன்னு சொன்னேன்.
ஓ ஆஹா, இந்த மாதிரி எத்தனை நாளை நாங்க பாத்திருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அடங்குடி. இங்க பாருமா, நீ தைரியமா இருந்து முடிவெடுத்து சொல்லு. சும்மா இவன் சொல்றான் அவன் சொல்றான்றதெல்லாம் இங்க ஒப்புக்காகாது. நீ சொல்றதுதான். அதுவும் இல்லாம நீ கேஸ் கொடுத்தாலும் சரி குடுக்கலனாலும் சரி, ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து வர சொல்லிருக்காங்க. கண்டிப்பா உங்க கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணதான் செய்வாங்க. பட் ஆனா அது மூல காரணம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காண்டி தான் உன்கிட்ட விசாரணை பண்றோமே தவிர மத்தபடி நீ ஒத்துக்கிட்டாதான் இவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகணும்னு ஒரு எந்த அவசியமும் இல்லை எனக்குலாம்.
ஜெனிஃபர்,
போதும் நிறுத்து கார்த்தி. உன்னை நம்பி வந்ததுக்கு நீ என்ன நல்லா வச்சு பாத்துக்கிறல. சீ, அசிங்கமா இருக்கு. நீலாம் என்ன மனுஷனோ. சீ.
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். மேம், இவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போங்க.
ஜெனிஃபர்,
இங்க பாரு கார்த்தி, நான் சொல்றதை நான் மட்டும் உன்னை இங்க அரெஸ்ட் பண்ணாம விட்டுட்டு போறது இல்ல. ஹாஸ்பிட்டல் சைடுல வந்து நீ பிரச்சனை பண்ணிருக்க. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், இந்த விஷயத்த சுமூகமா பேசி முடிச்சுக்கலாம். நீ ஆனா கேக்குறியா கொஞ்சமாச்சும்? சொல்லு, உனக்கு என்ன தோணுதோ அது மட்டும் தான் பண்ணணும், அப்படிதானே?
சி, போதும் நிறுத்து உன்னுடைய டிராமா எல்லாம். கட்டின புருஷனை போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனோங்கிறல, இதுக்கெல்லாம் அனுபவிப்படி. வீட்டுக்கு தானே வரணும், உன்னை பாத்துக்கிறேன்.
நீ வெளியே வரணும்னாலும் அதுக்கு நான் தான்டா செலவு பண்ணணும். போடா.
போலாமா சார்? ரகு, உங்க ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து அபிஷியலா ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் ரைஸ் பண்ணி கொடுங்க, சரிங்களா?
ஓகே மேம், அட்மின் சைட்ல இருந்து ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க உங்களுக்கு அபிஷியலா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க மேம். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. நல்லா முட்டிக்கு முட்டி சாத்தி விடுங்க.
இன்னும் என்ன பார்வை? போ.
எல்லாருமா சேர்ந்து என்ன பழி வாங்கிட்டீங்கல்ல ஜெனிஃபர், உனக்கு இருக்குடி.
ஏய் போடா. கார்த்தி,
இங்க பாரு ஜெனிஃபர், நம்ம படிச்சவங்க, நம்ம யோசிச்சு முடிவெடுக்கணும், புரிஞ்சுதா? உங்க சித்திக்கு பயந்து இவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன் அவசர அவசரமா. இந்த கல்யாணம் எங்க வந்து முடிஞ்சிருக்கு பத்தியா? நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நிதானமா பொறுமையா யோசிச்சு முடிவெடுக்கணும். எல்லாரையும் எதிர்த்துட்டு கல்யாணம் பண்றது முக்கியம் இல்ல, அந்த கல்யாணத்துல ரொம்ப நாள் நீடிச்சு வாழ்றோமான்றதுதான் முக்கியம். எல்லாரையும் எதிர்த்து கல்யாணம் பண்ணலாம் எல்லாருமே, ஆனா அந்த கல்யாணம் எவ்வளவு நாள் வரைக்கும் உங்க அந்யோன்யத்தை இருக்க வைக்குதுன்றதா முக்கியம். இப்படி ரெண்டு பேரும் இருந்தீங்கன்னா எப்படி சொல்லு? இங்க பார் ஜெனிஃபர், நீ விட்டு கொடுத்து போறதெல்லாம் கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள விட்டு கொடுத்து போறோம் தான், ஆனா பொண்டாட்டி மட்டுமே விட்டு கொடுத்து போக கூடாது. புரிஞ்சும் நினைக்கேன். இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம். ஆதி, 8 o'clock ஆயிட்டு, நீ ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பு. நானும் ரகுவும் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். ஜெனிஃபர், நீயும் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாமா?
Okay ma'am.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்குடா வரப்ப நின்னுட்டு இருக்கீங்க? அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிட்டுல, அமைதியா போங்க.
அவனுக்கு எவ்வளவு திமிரு பாத்தீங்களாக்கா? என்ன திமிரா பேசுறான்?
அவன் பேசுறது பண்றது எல்லாமே தப்புன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அது வரைக்கும் நல்லது. நீங்க யார்கிட்டயும் இந்த மாதிரி நடந்துக்காம இருந்தா சரிதான்.
நாங்க ஏன் இப்படி நடந்துக்க போறோம்? நாங்க என்ன பைத்தியமா?
சொல்றேன் ரகு, ஒருத்தவங்க நம்ம கீழே இருக்காங்கன்றதுக்காண்டி ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்கள எந்த அளவுக்கு அப்யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அப்யூஸ் நடக்குது இந்த நாட்டுல. அந்த விஷயத்தை தான் சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இது புருஷன் பொண்டாட்டின்றது மட்டும் இல்ல, எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அத பண்றவங்க கொஞ்சம் நிதானமா அடுத்தவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அதனால அப்படின்னு யோசிச்சு பொறுமையா முடிவெடுத்தாங்கன்னா யாருக்கும் பாதகம் இல்லாம போயிரும்னு நினைக்கிறேன். மேம். சொல்லுங்க ரீனா, என்னாச்சு? மேம், பேஷண்ட்லாம் ஓபி போட்டு வந்திருக்காங்க மேம். உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அதான். ம் சரி, ஓகே, நான் வந்து பாக்குறேன். சரி போங்க. சார், உங்களை பார்க்க அனு மேமும் வந்திருக்காங்க. கூட ரோஷினியும் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அனு வந்திருக்காளா? சொல்லவே இல்லை என்கிட்ட வந்திருக்கேன்னு சொல்லி.
சார், அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாம். ஆனா நீங்க தான் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லைன்னு சொன்னாங்க. மேம்க்கும் ஃபோன் பண்ணதா சொன்னாங்க. என்னோட ஃபோன் பேக்ல இருந்துச்சு, அதை நான் கவனிக்கவே இல்லை. சரி ஓகே, நாங்க பாத்துக்கிறோம். ஓபி பேஷண்ட்டை இருக்க சொல்லுங்க, நான் வந்து மீட் பண்றேன். எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க? ரெண்டு பேர் மேம். ம் சரி ஓகே, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம், அந்த டேட்டா என்ட்ரி எல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எல்லாமே முடிஞ்சிட்டான் ட்ரைனிங் செக்ஷன் எல்லாருக்குமே?
சார், இன்னொரு நாலு பேருக்கு மட்டும் அந்த டேட்டா என்ட்ரி சொல்லி தரது பேலன்ஸ் இருக்கு சார். அவங்க நைட் ஷிஃப்ட்ன்றதுனால கன்வீனியன்ட்டா இருக்க மாட்டேங்குது சார், யாரும் இருந்து சொல்லி தர மாதிரி.
நைட் ஷிஃப்ட்னா என்ன, மார்னிங் ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லைன்னா 1 hour இருந்துட்டு போக சொல்லுங்க ஷிஃப்ட்டை பார்த்துட்டு, சரிங்களா? அவங்க கிளம்பிட்டாங்களா ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு?
எஸ் சார், அவங்க கிளம்பிட்டாங்க.
ம் சரி ஓகே. நாளைக்கு வந்த உடனே அவங்க மார்னிங் இருக்கணும்னு சொல்லிருங்க. நீங்க அப்படி இல்லைன்னா இன்னொரு சிஸ்டர் இருந்தா அவங்களுக்கு டேட்டா என்ட்ரி பத்தி மொத்தத்தையும் சொல்லி கொடுத்துடணும். எல்லா நர்ஸுக்கும் தெரியணும். ம்.
Okay sir.
அனு கிட்ட நான் போய் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ம் ஓகே சார். சார், அதுக்கப்புறம் அட்மின் சொல்ல சொன்னாங்க, வேகன்சிக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்களா சார் இன்டர்வியூக்கு நியூவா.
ம் ஓகே, அவங்கள இன்டர்வியூ பண்ண சொல்லுங்க. நாங்க வேலை முடிச்சுட்டு வரோம். ஒரு 1 hour wait பண்ண சொல்லுங்க.
ம் ஓகே சார். ரகு, ஒரு நிமிஷம்.
என்னாச்சு?
இல்ல, இப்ப இவன் மேல கேஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணா என்ன பண்றது?
அக்கா, இவெல்லாம் ஒரு ஆளே இல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாம் விடுங்க.
டேய், இது ஹாஸ்பிட்டலோட பேரும் இருக்குடா, இதுல ஹாஸ்பிட்டலோட ரெப்புடேஷனும் இருக்கு. இவன் எப்படி விட்டோம்னா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இவன் இன்னைக்கு வந்த மாதிரி நாளைக்கு வேற யாராவது ஸ்டாஃப்ஸோ இந்த மாதிரி தான் வருவாங்க. இது எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா, இந்த மாதிரி வந்து ஆக்ஷன் கண்டிப்பா எடுப்போம் அப்படின்னு சொல்லி. இத சாதாரணமா விட முடியாது ஆதி.
அக்கா, நம்ம ஒண்ணு பண்ணலாம்க்கா, செக்யூரிட்டி சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணலாம்.
செக்யூரிட்டி சிஸ்டம்னா எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்? இது ஹாஸ்பிட்டல், கம்பெனி இல்ல. வரவங்களை வந்து உள்ள என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் வந்து உங்ககிட்ட இது இருக்கா அது இருக்கா பர்மிஷன் இருக்கான்னு கேட்டுட்டு தான் அலோவ் பண்றது. அந்த மாதிரி எல்லாம் இருக்காது.
வேற என்ன பண்ணலாம்? பட் இருந்தாலும் நம்ம செக்யூரிட்டி சிஸ்டம் இன்னும் அலர்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் தடுக்கலாம்க்கா. ரிலேட்டிவ்னு சொல்லி யாராச்சும் வந்தாங்கன்னா வந்து வெளியவே ஸ்டாப் பண்ணி அங்கேயே பேசி முடிச்சுட்டு அனுப்புற மாதிரி எதனா பிளான் பண்ணலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்தாதான் பிரச்சனை, பேஷண்ட்டும் டிஸ்டர்ப் ஆவாங்க. கரெக்ட், ஆதி சொல்றதும் நல்ல யோசனையா தான் இருக்கு. நம்ம செக்யூரிட்டி லெவல்ல ரெண்டு சிஸ்டமா இம்ப்ரூவ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கேட்ல வந்து அவங்க பர்மிஷன் வாங்கிட்டு தான் செகண்ட் கேட்ல அலோவ் பண்ற மாதிரி இருக்கணும். இன்கேஸ் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா செகண்ட் கேட்லயே லாக் பண்ணி அங்க இருந்து அப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கணும். இன்னொன்னு, நம்ம போலீஸ் கூடயும் நல்ல கான்டாக்ட்ல இருக்கணும். அவங்க மூலியமா தான் இங்க நடக்கிற பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம உடனே ஃபோன் பண்ணாலும் அவங்க உடனே ரெஸ்பான்ஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அதுக்கான ஆக்ஷன்ஸ் நம்ம எடுக்கணும்.
ஓகே, அதுக்கான ஆக்ஷன்ஸ் நம்ம அட்மின் கிட்ட தான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேகன்சி சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மாதிரி ஷிஃப்ட்லாம் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் பார்க்க முடியாது ரகு. இது ரொம்ப டிஃபிகல்ட். இப்போ நம்ம கிட்ட கேசஸ் அந்த அளவுக்கு எமர்ஜென்சி கேஸ் ரிஜிஸ்டர் ஆகல அப்படின்றதுனால it will manage. இதே நிறைய எமர்ஜென்சி கேசஸ் ஹேப்பன்னா ரொம்ப கஷ்டம், ரிஸ்க். ஒரு சீனியர் டாக்டரை வச்சு நம்மளால வந்து எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் நம்ம முடிக்க முடியாது. உனக்கு புரியுதுல்ல நான் சொல்ல வர்றது?
ஆமா ரகு, அக்கா சொல்றது சரிதான். அதுதான் நானும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேகன்சி தான் எனக்கு இன்னும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு வேகன்சி வந்திருக்காங்க. அவங்கள இன்டர்வியூ எடுத்துட்டு தான் பார்க்கணும். நம்ம மூணு ஷிஃப்டா வந்து அலகேட் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி ஃபைவ் சீனியர்ஸ் இருக்கோம். ஃபைவ் சீனியர்ஸ் கீழே மற்ற ஜூனியர்ஸ் போட்டு மூணு ஷிஃப்டா அலகேட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீ என்ன நினைக்கிற? நல்ல யோசனையா தான் இருக்கு. மூணு ஷிஃப்ட்னா டைமிங் டிஃபர் ஆகும் இல்லையா? எப்படி ஒரே டாக்டர் மூணு ஷிஃப்ட் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும்? கண்டினியூவா இருக்காது. அப்படி இல்ல. இப்போ வந்து மார்னிங் ஷிஃப்ட் பாக்குறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து அவங்க நைட் ஷிஃப்ட் பாக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து அவங்க வந்து மதிய ஷிஃப்ட், அதாவது பி ஷிஃப்ட். நம்ம ஏ பி சின்ட்டு கால்குலேட் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படின்னா ஏ ஷிஃப்ட் வந்து 6 to 2, B shift 2 to 10, C shift 10 to 6, இந்த மாதிரி. இதுல வந்து கால்குலேட் ஆகுறது வந்து ஆக்சுவலா பார்த்தோம்னா 8 ஹவர் 8 ஹவர் வந்து கால்குலேட் ஆகும். நம்மளுக்கு வந்து சிஸ்டர்ஸ் வந்து இப்ப இருக்காங்க, ஐ மீன் நர்ஸ்லாம் இப்ப வந்து பர்ஃபெக்டா இருக்காங்க. அதனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இன்கேஸ் வந்து நம்மளுக்கு நர்ஸ் தேவைப்பட்டாலும் நம்ம வேகன்சி எடுத்துக்கலாம். அதனாலயும் இந்த நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ டாக்டர்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அலகேட் ஆகுறது கம்மியா இருக்காங்க. நைட் ஷிஃப்ட்ல மட்டும் ஒரு சீனியர்ஸ் அலகேட் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டு ஜூனியர்ஸ் இல்லைன்னா மூணு ஜூனியர்ஸ் அலகேட் பண்ணிக்கலாம். மத்த ரெண்டு ஷிஃப்ட்ல வந்து ரெண்டு ரெண்டு சீனியர்ஸ் அலகேட் பண்ணிட்டு அவங்க கீழே ஒரு ஜூனியர் இல்லைன்னா ரெண்டு ஜூனியர் இந்த மாதிரி அலகேட் பண்ணிக்கலாம். மத்தபடி வந்து நம்ம கிட்ட வந்து ஜென்ரல் ஷிஃப்ட் வந்து நார்மலா ரன் ஆகிட்டு தான் இருக்கும். ஜென்ரல் ஷிஃப்ட்ல வந்து யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நாள் வந்து அவங்க வந்து ஷஃபிள் பண்ணி மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பிளான் எப்படி இருக்கு? சூப்பர், நல்லா யோசிச்சிருக்க. நீங்க என்னக்கா சொல்றீங்க? செம்ம பிளான்.
சூப்பர் ரகு, நல்லா ஒர்க் பண்ணியிருக்க. நீ சொன்ன மாதிரி ஏ பி சின்னு சொல்லிட்டு மூணு ஷிஃப்டா கண்டினியூ பண்ணிக்கிறது தான் எனக்கும் நல்லதுன்னு படுது. ஏன்னா வந்து இப்படி ஷிஃப்ட் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. இங்க ஒர்க் பண்றவங்களுக்கும் ரொம்ப ப்ரெஷரா இருக்கும். இந்த மாதிரினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்ல, அதே மாதிரி வந்து நம்ம கேண்டீன் ஃபெசிலிட்டியும் ரெடி பண்ணலாம்னு இருக்கேன். அதான் ஆல்ரெடி கேண்டீன் ஃபெசிலிட்டி இருக்குல்லடா. டேய், அது பே பண்ணி சாப்பிடுற மாதிரி. நான் அந்த மாதிரி சொல்லல. இங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து கேண்டீன் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அவங்களுக்கு இன்னுமே சௌகரியமா இருக்கும். அவங்களுக்கு வந்து லஞ்ச் டைம் வந்து ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா 45 மினிட்ஸ் வந்து லஞ்ச் டைம் நம்ம எப்பவுமே தர்றது. மார்னிங் ஃபுட்டும் நம்ம வந்து அவங்க வந்து எல்லா நேரமும் ரெண்டு ஃபுட்டு கொடுக்க முடியாது இல்லையா? எந்த மாதிரி பிளான் பண்ணலாம்? உங்க ரெண்டு பேர்கிட்ட பிளான் இருக்கா?
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
என்ன பிளான்க்கா?
நம்ம வந்து ஏ ஷிஃப்ட் வரவங்களுக்கு ரெண்டு நேரம் ஃபுட் அலகேட் பண்ற மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து அவங்க 5:30க்குலாம் இங்கே ரீச் ஆகுற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு 5:30 to 6 வரைக்கும் அவங்க லஞ்ச் டைம். ஏன்னா வந்து நர்ஸ் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் ரஷ்ஷாலாம் இல்லை. நம்ம ஃபுட்டு தர தர அவங்க சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அதிகபட்சம் 10 to 15 nurse தான் இங்கே ஒர்க் பண்றாங்க ஒரு ஷிஃப்ட்டுக்கு, அப்படிதானே?
ம், ஆமா, கரெக்டா இருக்கும்.
அதுக்கு மட்டும் ஹாஃப் அன் ஹவர் டைம் தருவோம். அப்படி இல்லைன்னா 45 மினிட்ஸ். இந்த ரெண்டு டைமுக்குள்ள அவங்க முடிச்சிடணும். மார்னிங் கரெக்டாக அவங்க 6 ஓ கிளாக் பஞ்ச் வச்சு ஆகணும். அதே மாதிரி அவங்களுக்கு லஞ்ச் வந்து எப்படி நம்ம ப்ரிஃபர் பண்ணி தான் ஆகணும். லஞ்ச் வந்து 12 to 1:30 இந்த இதுவில் வந்து மொத்தம் 15 மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா half an hour, half an hour, half an hour மூணு பேரையும் வந்து, ஐ மீன் அஞ்சு பேரையும் மூணு பேர் மூணு மூணு பேட்சாக பிரித்து கொடுக்கலாம். இது எப்படி இருக்கு?
சூப்பர் பிளான்க்கா. அப்ப பி ஷிஃப்ட் வரவங்களுக்கு?
பி ஷிஃப்ட்டுக்கு வந்து அவங்க வரும்போது ஒரு ஸ்நாக்ஸ், டீ, அப்படி இல்லைன்னா ஒரு ஜூஸ் கப் அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். 8 ஓ கிளாக்கு நம்ம லஞ்ச் ஸ்டார்ட் பண்ணி 9:30 வரைக்கும். அதே மாதிரி தான் 15 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா half an hour, half an hour, half an hour, அதில் வந்து ஃபைவ் ஃபைவ் மெம்பர்ஸாக போய்க்க வேண்டியதுதான். அந்த மாதிரி அலகேட் பண்ணிடலாம். என்ன சொல்ற? இதில் வந்து நம்மளுக்கு மொத்த ஸ்டாஃபும் சாப்பிட்றதுக்கே போக மாட்டாங்க. ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் போனாங்கன்னா மிச்சம் 10 மெம்பர்ஸ் நம்மளுக்கு வேக்கலிட்டி இருக்கும். அதே மாதிரி அந்த ஃபைவ் மெம்பர்ஸ் வந்துட்டாங்கன்னா இதுல இருக்க ஃபைவ் மெம்பர்ஸ் போவாங்க. இந்த மாதிரி எப்படி புரியுதா ரெண்டு பேருக்கும் சொல்றது?
Super plan.
அதே மாதிரி நைட் ஷிஃப்ட் வரவங்களுக்கு வரும்போது டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு ஒரு 2 அப்படி இல்லைன்னா 1 ஓ கிளாக் லஞ்ச் போல கொடுக்கலாம்.
ம், ஓகேக்கா, இந்த பிளான் நல்லா இருக்கு.
இந்த பிளானை அட்மின் கிட்ட சொல்லி எக்ஸிக்யூட் பண்ணணும். இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா முதல்ல அதுக்கு வேகன்சி எடுக்கணும். வேகன்சி எடுக்கிற வழியை சீக்கிரமா பாருங்க ரெண்டு பேரும். எனக்கு பேஷண்ட் வெயிட் பண்றாங்க. நான் வந்து ரோஷன் அப்புறம் பாக்குறேன்.
ம், சரி, ஓகே.
இது என்னோட ரூம் தான், நீங்க தான் ஆக்சுவலா போகணும்.
சரி, ஓகேக்கா, எனக்கும் வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன். ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு. சாப்பிட்டு போடா, அனு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கால. அட போடா, ஏற்கனவே உன் பொண்டாட்டி என் மேல செம்ம கொலகாண்டுல இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்டா மச்சான்? பின்ன என்ன, நைட்டு ஃபோன் பண்ணி உன் புருஷன் இந்த மாதிரி எமர்ஜென்சி அனுப்பி விடுமா அப்படின்றேன். அவ அனுப்ப முடியாது, போனை வைங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன் அப்படின்ட்டா. அதே மீறி பேசிக்கிட்டே இருந்ததுதான் உன் காதுல கேட்டு நீ வந்த. இப்ப நான் போனேன்னா கொன்னுருவா என்ன. அதெல்லாம் உன்னை எதுவும் பண்ண மாட்டான், நீ வா. டேய் வேண்டாம்டா. டேய், என் மேலேயே ஆல்ரெடி அவ கோவமா இருப்பாடா. உன்னை கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்கியா கொஞ்சமாச்சும் என்ன திட்ட மாட்டான். அதான் வா. ஓ, உன்னோட சரக்குக்கு நான் ஊறுகா? அட வா மச்சான், வந்து தொலை.
சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
மேம், எனக்கு பேக் பெயின் ரொம்ப அதிகமா இருக்கு மேம். என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுவும் இல்லாம பிரஸ்ட் கீழே கரெக்டா வயித்துக்கு மேல இந்த நெஞ்சில ரொம்ப வலிக்குது மேம். என்னால தாங்கவே முடியல மேம். ரொம்ப பெயினா இருக்கு மேம். எனக்கு டேப்லெட்ஸ் ஏதாச்சும் ப்ரிஃபர் பண்றீங்களா?
இங்க பாருங்கம்மா, பேக் பெயின் வந்து நார்மலாவே வந்து இந்த டைம்ல வந்து உங்களுக்கு பேக் பெயின் இன்க்ரீஸ் ஆக செய்யதான் செய்யும்.
இந்த நெஞ்செலும்பு இருக்குன்னு சொல்றீங்களே, அதுவும் வந்து அந்த மாதிரி வலிக்க தான் செய்யும். இதுக்கு டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்க முடியாது. நான் கொடுக்குற அயன் டேப்லெட்டும் விட்டமின் டேப்லெட்டும், ஐ மீன் கால்சியம் டேப்லெட் ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறீங்க தானே கரெக்டா?
ஆமா மேம், அது ரெண்டுத்தையும் கரெக்டா எடுத்துக்கிறேன் தான். பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பெயினா இருக்கு மேம். ஏன் டாக்டர் இந்த அளவுக்கு பெயின் இருக்கு? என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு பெயின் இருக்கு டாக்டர். ஏன் இந்த மாதிரி எல்லாம் ஆகுது?
இங்க பாருமா, ஒரு பொண்ணு பிரெக்னண்டா இருக்கும் போது அவளுடைய உடம்புல நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படும். அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்ல ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட்ல, ஐ மீன் ஜாயிண்ட்லயும் லூப்ரிகேட்டர்னு சொல்ற ஒரு எலும்பு வகையில வந்து பாத்தீங்கன்னா அது லூசன் கொடுக்கும். லூசன் கொடுக்கும் போது, லூசன்னா விரிவடையும். விரிவடையும் போது வந்து அந்த பேபி வந்து டெலிவரி டைம்ல வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனாலதான் முதுகு வலி ரொம்ப அதிகமா இருக்கும். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் நம்ம வெயிட் கெயின். நீங்க வந்து பிரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணும்போது எவ்வளவு வெயிட்ல இருந்தீங்க?
மேம், 42.
இப்போ உங்களுக்கு எத்தனை மந்த்ஸ் ஆகுது?
எனக்கு 7th month ஆரம்பிச்சிருக்கு மேம்.
இப்போ எத்தனை கேஜி இருக்கீங்க?
50 இருக்கேன் மேம்.
50 இருக்கீங்களா? நம்ம பிரெக்னன்சி நார்மல் டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சி இந்த 10 மந்த்ஸ்ல ஒரு பொண்ணு வந்து பிரெக்னன்ட் ஆகுறாங்க அப்படின்னா 10 to 15 kgs வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. ஐ மீன் வெயிட் கெயின் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெயிட் கெயின் பண்றதுனாலயும் அந்த பேக் பெயின் வரதான் செய்யும். ஓகே, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா நார்மலா சரியாயிடும் நான் சொல்ல மாட்டேன். இதுக்கான எக்ஸசைஸ் பண்ணுங்க, இதுக்கான ஃபுட் ப்ராப்பரா எடுத்துக்கோங்க, டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க. அயன் டேப்லெட்டும் விட்டமின் டேப்லெட்டும் மறக்காம எடுத்துக்கிட்டீங்கனாலே இதுக்கான பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இப்போ நீங்க அயன் டேப்லெட்டும் விட்டமின் டேப்லெட்டும் ஐயோ கொமட்டுது, வாமிட் வருது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனை நீங்க டெலிவரி ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் இதை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு இப்பவுமே நீங்க கண்ணை மூடிட்டு எப்படியோ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாதான் வழி. உங்களுக்கு ரொம்ப பெயினா இருக்குன்றதுனால நான் ஒரு ஆயில்மெண்ட் வேணா ப்ரிஃபர் பண்றேன். உங்களுக்கு வலிக்கும் போது இந்த ஆயில்மெண்ட்டை நீங்க தேய்ச்சிட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். சரியா?
ம், okay ma'am, thank you.
Okay. Growth scan எழுதி கொடுத்துருப்பேன்ல உங்களுக்கு? க்ரோத் ஸ்கேன் எழுதி கொடுத்தேன்ல, என்னைக்கு வர சொல்லியிருந்தேன்?
மேம், நெக்ஸ்ட் வீக் வர சொல்லியிருந்தீங்க மேம். ஸ்கேன் நான் வெளியவே எடுத்துக்கலாமா?
வெளியவே எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இசிஜியும் எடுக்கணும். உங்களுக்கு இங்க கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னா இங்க எடுத்துக்கோங்க, இல்ல வெளியே தான் எடுத்துக்கணும்னா வெளியவும் எடுத்துக்கோங்க.
இல்ல மேம், நான் கவர்மெண்ட்ல எடுத்துக்கலாம்னு இருக்கேன், அதான்.
இங்க பாருமா, எங்க கிட்ட நீங்க கன்சல்டேஷனுக்கு தான் வரீங்களே தவிர இங்க தான் நீங்க எல்லாமே பண்ணணும்னு நாங்க சொல்லவும் கூடாது, சொல்லவும் மாட்டோம். உங்களுக்கு எங்க கம்ஃபர்டபுளா இருக்கோ அங்கேயே எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. சரிங்களா?
ரொம்ப thank you ma'am. இதே வேற யாராச்சும் இருந்தா இங்க தான் நீங்க பண்ணி ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க நிறைய பேர் சொன்னாங்க. பட் ஆனா நீங்க ரொம்ப சாஃப்டா பேசுறீங்க. உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப என்ன சொல்றதுன்னு தெரியல, ஏதோ ஃப்ரெண்ட்லியா இருக்க மாதிரி இருக்கு மேம். ரொம்ப ரொம்ப thanks ma'am.
Thank you for your best feedback. சரிங்களா? நல்லா ஃபுட் எடுத்துக்கோங்க, பேபியை நல்லா பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் உங்களை தான் கேட்பேன் நான்.
ம், ஓகே மேம்.
சரி, ஓகே, நீங்க போகலாம்.
ம்.
ரீனா, வேற யார் வந்திருக்கா? மேம், ரெண்டு ஓபி பேஷண்ட் வந்தாங்க மேம். இவங்க ஒண்ணு, அதுக்கப்புறம் உங்க ரிலேட்டிவ், அவங்க பேரு, அவங்க பிரெக்னண்டா இருந்தாங்க, பட் ஆனா நேம் தெரியல மேம். பிரியாவா? ஆ எஸ் மேம், பிரியா மேம் தான் வந்திருந்தாங்க. என்ன இஷ்யூக்காக மேம்? அவங்களுக்கு பிளட் லெவல் ரொம்ப லோவா இருக்கிறதுனால அயன் இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருந்தீங்களா, அதனால இன்னைக்கு வந்திருந்தாங்க ஃபர்ஸ்ட் டோசேஜ்காண்டி. அதுக்குள்ள போய் பாக்குறதுக்குள்ள எங்கே போயிட்டாங்க மேம். அந்த வாண்டு எங்க போயிருக்கோன்னு எனக்கு தெரியும். அந்த வாண்ட. சரி ஓகே, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். வேற யாரும் ஓபி பேஷண்ட் இல்ல தானே? இல்ல மேம், வேற யாரும் ஓபி பேஷண்ட் இல்ல மேம். ம் சரி ஓகே. ஷிஃப்ட் ஆரம்பிக்கிறதுக்குள்ள எல்லா நர்ஸையும் என்ன வந்து ஒரு டைம் பார்க்க சொல்லுங்க. 8 ஓ கிளாக்குக்கு ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கோம், அதை உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு, அதான். ம் ஓகே மேம். டாக்டர்ஸ்லாம் போயிட்டாங்களா ஷிஃப்ட் முடிஞ்சு? மேம், ஜெனிஃபர் மேம் மட்டும் சைன் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ம் சரி ஓகேம்மா, நீங்க போங்க. ம்.